நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நாமே தயாரிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய செலவுகளை மிச்சப்படுத்தலாம். அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ask Jhansi சேனல்ல கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன் நான் ஸ்டார்டிங்ல இருந்து. ஸோ அதனால பயனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர். அவங்க இன்ன வரைக்குமே என்ன நிறைய ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks அதுக்கு. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு அருமையான ஃபார்முலாவோட தான் வந்திருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி டெமோ பண்ணி காட்ட போறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷிங் டிடர்ஜென்ட். பாத்திரம் கழுவுறதுக்கு நமக்கு இன்னைக்கு மெஷின் வந்துருச்சு. எல்லா வீடுகள்லையுமே கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அந்த மிஷினை வாங்கிட்டு இருக்காங்க. எங்க வீட்டுல நான் டிஷ்வாஷிங் மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆச்சு. நான் வாங்கும் போது Erode ல ஒரு பீஸ் கூட டெமோக்கு இல்லை. அட்வான்ஸ் பே பண்ணாதான் கொண்டு வந்து தருவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் தௌசண்ட் கட்டி தான் எங்க இருந்தோ எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை, நமக்கு டேபிள் டாப் மாடலும் வந்துருச்சு. நம்ம வீட்டில் வந்து eight place settings, twelve place settings நிறைய மாடல்ஸ் வந்துருச்சு. இல்லத்தரசிகளுக்கு, குறிப்பா வேலைக்கு போறவங்களுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கு. மெய்டு வச்சு வேலை வாங்க முடியாதவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா இதுல என்ன அப்படின்னா, மெய்டு வச்சு அவங்களுக்கு கொடுக்குற சேலரி மாதிரியே மாசம் ஒரு அமௌண்ட் வந்து இதுக்கான சோப்பு தூள், இதுக்கான ரின்சைடு, அதே மாதிரி இதுக்கான சால்ட்டுக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த செலவை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் ரின்சைட் பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்க, திரும்ப நான் விளக்கமா கூட கொடுக்குறேன். இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, டிஷ்வாஷிங் டிடர்ஜென்டோடைய ஒரு அருமையான அதே சமயத்துல எளிமையான ஃபார்முலா தான் கொடுக்க போறேன். இதை வந்து நீங்க கையில வாஷ் பண்றதுக்கும் யூஸ் பண்ணா நல்ல பாத்திரம் பளபளன்னு இருக்கும். இல்ல நீங்க வந்து குறிப்பா டிஷ்வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பரா டாப் நாச் குவாலிட்டியா இருக்கும். இது வந்து மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டாப் பிராண்டுக்கு இணையான ஒரு தரம் தரக்கூடியதா இருக்கும். ஸோ இன்னும் நிறைய ஃபார்முலாஸ் அடுத்தடுத்து கொடுக்க இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்.
நாம் கெமிக்கல் கம்பெனி வச்சுருக்கோம், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம கம்பெனியிலேருந்து எல்லாத்தையும் நான் வெயிட் மெஷர்மெண்ட்டோடவே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ ஒன்று ஒன்றா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டி காட்டி அப்படியே மிக்சிங் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு தேவை வந்து ஒரு அஞ்சு பொருள் தான். அந்த அஞ்சுமே எல்லா ஊர்களையும் எளிமையான முறையில் கிடைக்கக்கூடிய பொருளாக தான் இருக்கும்.
வாஷிங் சோடா வந்து ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கப்பில் மெஷர் பண்ணாலுமே நமக்கு கரெக்டாக தான் வருது. நான் மெஷர் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ ஐநூறு கிராம் அப்படின்னு எடுத்துட்டாக்கா அரை கிலோ. அதை வந்து நம்ம ரெண்டு கப் அப்படின்னு கணக்கு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எதெல்லாம் வந்து இரநூத்தம்பது கிராமோ அதெல்லாம் ஒரு கப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தோம்னாலும் கரெக்டாக தான் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் தான் வரணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் கப்லேயும் மெஷர் பண்ணி பார்த்துட்டேன். இந்த வாஷிங் சோடாக்கு சோடியம் கார்பனேட்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா சோடா ஆஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு கூடவே நம்ம வந்து இன்னொன்று ஆட் பண்ணுறோம். என்னென்னா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து இதில் பாதி அளவு, அதாவது இரநூத்தம்பது கிராம் ஆட் பண்ணுறோம். இது ரெண்டு கப் எடுத்தால் இது ஒரு கப் அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த பேக்கிங் சோடாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஆப்ப சோடா, மாவுக்கு போகிற சோடா உப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த பேக்கிங் சோடா. நம்ம எது பேக்கிங் சோடா எது வாஷிங் சோடான்னு நமக்கு தெரியலனா இதை கொஞ்சோண்டு இப்படி எடுத்துட்டு தண்ணியில் காமிச்சிங்கன்னா கையில் வந்து சூடாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதை வந்து கொஞ்சோண்டு எடுத்துட்டு
தண்ணியில் காமிச்சிங்கன்னா சில்லுன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து வாஷிங் சோடா ஐநூறு கிராம், இது கூட பேக்கிங் சோடா இரநூத்தம்பது கிராம். பொதுவாக இந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கல் எடுத்தாலும் இதில் ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மிக்சிங், ப்ராப்பர் மிக்சிங் வந்து மஸ்ட்டு. எங்கள் கெமிக்கல் கம்பெனியில் மிக்சிங் எல்லாமே நாங்கள் மெஷின் வச்சு தான் பண்ணுவோம். கையில் மிக்ஸ் பண்ணும்போது அந்தளவுக்கு கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன போடணும், செகண்ட் என்ன போடணுங்கிற ஆர்டர் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம்னாலும் நமக்கு வேரியேஷன்ஸ் வரும். பவுடர் ஐட்டத்துக்கு பெருசாக வேரியேஷன் வராது. குறிப்பாக லிக்விட் ஐட்டத்துக்கு அதை வந்து நம்ம கவனித்து செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு மூணு டைம் ஜலிக்கிறது. சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது கூட அடுத்ததான் சிட்ரிக் ஆசிட் சேர்க்குறேன். இது வந்து கால் கிலோ, அதாவது ஒரு கப்பு. இந்த சிட்ரிக் ஆசிட் அப்படிங்கிறது புளிப்பு தன்மையுடையது. இதை வந்து நம்ம சேர்க்கும்போது நம்ம பாத்திரங்கள் அப்படியே கிறிஸ்டல் கிளியராக பல பலன்னு புது பாத்திரம் மாதிரி மின்றதை பார்க்க முடியும். ஸோ நான் இதை வந்து எடுத்து நேற்றே வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் ஓப்பனில் வச்சங்காட்டி லைட்டாக ஈரப்பதம் ஊறின மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா அந்த மாதிரி ஆகாது. இது கூட கலக்கும்போது அது சரியாயிடும். இது வந்து குருணை குருணையாக கொஞ்சம் சர்க்கரை மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒன்றும் ஹார்ம்லெஸ் அப்படிங்கிறதுனால நான் கை போட்டே இப்போ வந்து மிக்ஸ் பண்ணுறேன். அடுத்ததாக நான் சேர்க்குறது ஃப்ரீ ஃப்ளோ சால்ட். இது வந்து நான் நூற்றம்பது கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, வாஷிங் குவாலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணி தரும், அதே நேரத்தில் கட்டி சேராமல் பாதுகாக்கும். இதை ஆட் பண்ணும்போது திரும்ப வந்து இது கேக்கியாக மாறாமல் நல்ல லூஸாகவே இருக்கும் எப்போவுமே. ஸோ அதுக்காக நான் ஆட் பண்ணுறேன். வாஷிங் சோடா ஆல்கலைன் ப்ராடக்ட். இந்த சிட்ரிக் ஆசிடை அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணி கொடுக்கும். நான் என்ன சேர்க்க போகிறேன்னா சோடியம் பெர்கார்பனேட் சேர்க்க போகிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம், ஒரு கப் அளவுக்கு சேர்க்க போகிறேன். இதெல்லாம் எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்ம ask Jhansi கெமிக்கல் ஷாப்பில் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிங்கன்னா பாக்ஸ் போட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ அதோட நம்பர் வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா ask Jhansi டாட் காம் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து எல்லா விலை விவரங்களும் இருக்கும். நீங்கள் அதுலேயும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டைரெக்டாக ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அரை கிலோவிலிருந்தே அவைலபிள் தான். பட் ஆனால் மினிமம் Ordering குவான்டிட்டி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். இந்த சோடியம் பெர்கார்பனேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அற்புதமான பலன் இருக்குது. அந்த பலன் பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட மீதியை வந்து எப்படா யூஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு இப்படி ஒரு அற்புதமான யூஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும் போது ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அவ்வளோதாங்க நம்மளுடைய டிட்டர்ஜென்ட் ரெடி ஆயிடுச்சு. பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வாசமுமே இருக்காது. நிறைய ப்ராடக்ட் வந்து டிஷ்வாஷருக்காக யூஸ் பண்ணுறது வந்து எந்த வாசமும் வர்றதில்லை. ஏன்னா வாசம் வந்து வந்துச்சு அப்படின்னா பாத்திரத்தில் அந்த வாடை அடிக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் தான் நம்ம வந்து தயாரிக்கணும். ஸோ இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு ஸ்மெல் வேணும் சோப்பு தூள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லெமன் ஃப்ளேவர் மட்டும் ரெண்டு மூணு ட்ராப் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம். சும்மா அது ஓப்பன் பண்ணும்போது நமக்கு ஒரு ஃப்ளேவர் வரும், அதுக்காக தானே தவிர பாத்திரங்களுக்கு எந்த ஃப்ளேவரும் நமக்கு தேவையே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ தும்பப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கறக்கு. ஸோ இதுதாங்க ஒரு சூப்பரான dishwashing detergent formula. அதுவும் வந்து இது top notch quality, first quality detergent. இது வந்து நம்ம இப்போதைக்கு ஆஸ்க் ஜான்சியில் தயாரிக்கிறது இல்லை. உங்களுக்கு தயாரித்து கொடுத்தா நான் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஃப்யூச்சர் கோலாக வச்சுக்கலாம். ஸோ வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.
தரையில இருக்கிற அழுக்கு, கரை, கெட்ட வாடை, நோய் கிருமிகள் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு ஆஸ்க் ஜான்சி ஃப்ளோர் கிளீனர். அரை மூடி மட்டும் போதுங்க, பாதி காசு மிச்சம் பண்ணுங்க. இப்போ.